அப்படி இருக்கும் பட்சத்தில் பைக் சாகச வீரர் மற்றும் புதுமுக நடிகரான டிடிஎஃப் வாசன் கேப்டன் சமாதிக்கு சென்று இருக்கிறார். விரட்டியடித்த விஜயகாந்த் தொண்டர்கள். பைக் ரேஸ் மூலம் யூடியூபில் பிரபலமான இவர் 2K கிட்ஸ்கள் இடையே பெரிய ஹீரோ போல் இருக்கிறார். சமீபத்தில் பைக் வீலிங் செய்யும் பொழுது விபத்தில் சிக்கிக்கொண்ட இவரை சென்னை உயர் நீதிமன்றம் கண்டித்தது மட்டுமல்லாமல் அவருடைய லைசன்ஸை ரத்து செய்து இருக்கிறார்கள். இளம் தலைமுறைக்கு இவர் ஒரு தவறான எடுத்துக்காட்டாக இருக்கிறார் என உயர் நீதிமன்றமே சுட்டிக்காட்டி இருந்தது. வாசன் கேப்டனின் சமாதிக்கு வந்ததோடு மட்டுமில்லாமல் செல்ஃபி எடுக்கிறேன் என்ற பெயரில் ஓவர் அலப்பறை காட்டி இருந்திருக்கிறார். இது அங்கிருந்த விஜயகாந்த் ரசிகர்களுக்கு ரொம்பவே கோபத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஒரு கட்டத்தில் நிதானத்தை இழந்த அவர்கள் வாசனை அங்கிருந்து விரட்டி அடித்த சம்பவம் மிகப்பெரிய அளவில் இப்போது பேசப்பட்டு வருகிறது. விஜயகாந்தை பிடித்தவர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப்.